Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு paneer perumal அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் விசஸ் varunkumar ips அவர்கள் அப்படின்ற சண்டை இப்போது வலுவாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு தொழிலதிபர் மூலமாக மன்னிப்பு கேட்கறதுக்காக தூது விட்டார் அப்படின்னு சொல்லி வருண்குமார் அவர்கள் சொல்கிறாரு, கேஸ் கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது நான் அப்படிலாம் சொல்லலையே, மன்னிப்பு அப்படிங்கிறது எங்களுடைய அகராதிலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி seeman தரப்பினர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்கலாம்? இது எங்கே கொண்டு போய் நிறுத்துன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நாம் தமிழருடைய இந்த பிரச்சாரங்கள் இருக்குல்ல, தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான கருத்துக்களை உருவாக்குறது, இங்கேயே வந்து இன மோதல்களை உருவாக்குவது மாதிரியான உரையாடல்கள், கருத்துக்களை கட்டமைக்கிறது இருக்குல்ல, அதுக்கு அதோடைய விளைவு இன்றைக்கி அந்த கட்சி வந்து சந்திக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ம் ம்
கடந்த ஈரோடு தேர்தலில் கூட அருந்ததியர்களுக்கு எதிராக அவர் பேசினார்.
ம்
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல்வேறு சமூகங்கள் குறித்து அவர் பேசினதை நம்ம பார்த்துருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய அணிகள், இப்போ அவரே வந்து வருண்குமார் அவர் பேசுகிறப்பவே என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்க வந்து ட்விட்டரில் என்ன என் குடும்பத்தினரும் அவ்வளோ பேசுனாங்க, ஒரு கட்சி தலைவர் அதை கட்டுப்படுத்தி இருக்கணும், அதை கண்டிச்சிருக்கணும், அப்படி எதுவுமே அவர் பண்ணலை அப்படிங்கிறத அவர் சொல்கிறார்.
ம் ம் ஆனால் அப்படி புள்ளி பண்ணுவீங்க எல்லாமே ஃபேக் ஐடிகள், எங்கள் கட்சி சம்மந்தப்பட்டவங்க கிடையாது அப்படின்னு சொல்கிறாருல Seeman.
அதாவது இப்போ ஃபேக் ஐடிகள் சம்மந்தப்பட்டவர்கள் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இவங்க எல்லாருமே அவரை ஃபாலோ பண்ணுறவங்க தானே.
ம் ம்
உங்களை பின்தொடர்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னா அதை ஒழுங்குபடுத்த வேண்டிய கட்டாயம் வந்து உங்களுக்கு இருக்குது. அவங்கள நல்வழிப்படுத்த வேண்டிய ஒரு அடிப்படையிலான தார்மீக உரிமை வந்து உங்களுக்கு இருக்குது, கடமையும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து நாங்கள் புதிய அரசியலை உருவாக்குறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி யாரை பார்த்தாலும் கடிக்கிற ஒரு சோம்பி கூட்டத்தை உருவாக்கி வைக்கிற வேலை இருக்குல்ல, அது வந்து அந்த கட்சியுடைய பேட்டர்னாகவே இருக்குது.
ம்
இது சீமானை யாராவது விமர்சித்தால் அவர்கள் உடனே வந்து வந்தேரிகள், தமிழர் அல்லாதவர்கள் அப்படின்னு பேசுறது அப்படிங்கிறது அவங்களுடைய ஃபார்மட்டாகவே வச்சுருக்காங்க.
ம்
இன்னைக்கு வந்து மணியரசனும் அவரும் கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்காங்க, இவ என்ன அரசியல் ஆசான் அவர் சொல்கிறாரு. ஆனால் அவரையே மணி ராஜுலு அப்படின்னு வந்து இவங்க பேசுனாங்க.
ஓகே.
இதே இன்னைக்கு வருண் ஐபிஎஸ்ஸை கடிக்கிறவங்க ஏற்கனவே நம்ம மணியரசனை கடிச்சதையும் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த இனவாத அரசியல் வந்து தலைமை வந்து ஊக்குவிக்குது, அது ஒரு வழிகாட்டுது. அதோடைய விளைவுகளாக இந்த மாதிரி வந்து ஒரு வரக்கூடிய சமூக வலைதளங்களில் வர்றவங்க எல்லாரையுமே வந்து நீ என்ன ஜாதி, என்ன மொழி, வீட்டில் என்ன பேசுவ, என்ன சாப்பிடுவ, இதை அடிப்படையாக வச்சே வந்து பரன்ற ஒரு வேலையை வச்சுருந்தாங்க. அது சாதாரணமாக இருக்கக்கூடிய அரசியல் செயல்பாட்டாளர்களுக்கு நிகழ்ந்துச்சு. அடுத்து வந்து பல இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்களை நோக்கி போச்சு. யாராவது ஒருத்தருக்கு வந்து சமூகத்தில் ஒரு ஆதரவு, ஏதோ ஒரு வகையில் பாஜக எதிர்ப்பில் ஒருத்தருக்கு ஒரு ஆதரவு வருதுன்னு வைங்களேன், ஒரு உடனே அவருக்கு அந்த இந்த இன ரீதியான ஜாதி ரீதியான முத்திரை குத்துறது நிகழ்ந்துச்சு. அப்படி வந்திருக்கக்கூடிய அந்த ஜோம்பி கூட்டத்துக்கு வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, இன்னொரு சாதாரணமாக இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்கள், மக்கள், இந்த எந்த வித்தியாசமும் தெரியாமல் அவங்க போய் கடிச்சிட்டாங்க.
ம் ம்
அந்த இப்போ வந்து அவர் ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கையை நோக்கி அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸருங்கிறதுனால அவர் போகிறப்ப அதை எப்படி எதிர்கொள்ள அப்படிங்கிறது சீமானுக்கும் தெரியல. இது அவங்களுக்கே புதுசு.
ஓகே.
இதுக்கு முன்னாடி வந்து எல்லாரையுமே அவங்க எல்லார் பேருக்கு முன்னாடி ஒரு லூவை போட்டு அவங்க எல்லாருமே தமிழர்கள் கிடையாது, வந்தேரிகள் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. யாருமே வந்து இவங்களை இப்போ இந்த சோம்பி கூட்டத்துக்கிட்ட போய் நம்ம சண்டை போடவா, இப்போ பெரியார் சொல்கிற மாதிரி தான், மானம் இருக்கிறவன்ட்ட போராடலாம், மானம் இல்லாதவங்ககிட்ட எப்படி போராடுறது அப்படிங்கிறதுனால அவங்க எல்லாரும் இக்னோர் பண்ணிக்கிட்டே போனாங்க. இவர் ஒரு சட்ட ரீதியான ஒரு விஷயத்தை அணுகிறப்ப அதை எதிர்கொள்ள முடியாமல் அந்த கட்சி தலைமையிலிருந்து அந்த ஃபேக் ஐடிகள் வரைக்கும் எல்லாமே திணறி போகுது. அப்போ அந்த இடத்த வந்து எப்படி சரி செய்யணும்னு தெரியாமல் seeman வந்து இந்த சமரச தூதுகளை வந்து அனுப்புகிறாரு. அந்த இடம் தான் வந்து இன்னைக்கு அதையும் அவர் வெளிப்படையாக கொண்டு வைக்கிறார். ஒரு தொழிலதிபர் மூலமாக என்கிட்ட பேசினாரு, நான் முடியாதுன்னு சொல்கிறோன்னா இப்போ இந்த திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இப்போ இந்த பிரச்சனையை அவர் முடிவு கொண்டு வரணும்.
ம்
அதுக்கு ஏதோ ஒரு வகையில் சமாதானம் பேசணும். சமாதானம் பேசுகிறத வந்து மறைமுகமாக, ஏன்னா பொது வெளியில் அவரை குழந்தைங்களை எல்லாரையுமே வந்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு தனியாக மன்னிப்பு கேட்பேன் அப்படிங்கிற இந்த இதுவே வந்து ஒரு அரசியல் நடைமுறையே கிடையாது.
ம்
ஒரு பொது வெளியில் நீங்கள் விமர்சிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பொது வெளியில் இது தப்பு அப்படின்னு சொல்லி காட்டினா நீங்கள் பொது வெளியில் மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் தனியாக போய் இப்போ சந்திச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஃபேக் ஐடிகள்லாம் என்ன பண்ணும்?
ம்
அந்த ஃபேக் ஐடிகளுக்கெல்லாம் இப்போ வந்து இந்த இந்த பேட்டர்ன் தப்பு, நம்ம பண்ணுறது தப்பு அப்படிங்கிறத முதல்ல இவர் உணர்த்தணும்னா ஒரு பொது வழியில தான் அந்த மன்னிப்பை கேட்கணும். அவர் வந்து அதிகாரத்தை நோக்கி போகும்போது அவர் ஒரு பெரிய அளவில் முட்ட மாட்டார், பொது வெளியிலையுமே கூடிய சீக்கிரத்தில் மன்னிப்பு கேட்டுருவார் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நாம இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நாம் தமிழர் ஃபாலோவர்ஸாக சோசியல் மீடியாவில் இயங்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இதில் ஒரு முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய கருத்து இருக்குது.
ம்
நீங்கள் வந்து seeman பேசுவார், என்ன வேணாலும் பேசுவார், ஆனால் நீங்கள் அவருடைய சர்க்கிளில் இருந்து அதை பின்பற்றி இப்படி எல்லாரையும் பிடிச்சி கடிச்சிங்க அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கும். அரசியல் ரீதியாகவும் உங்கள் மீது யாருக்கும் எந்த மதிப்போ மரியாதையோ வராது. நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துக்கிறவங்க அப்படின்னு தெரிஞ்சால் உங்களுடைய நட்பு வட்டம், அடுத்து உங்களுடைய சுற்றி இருக்க சொந்தக்காரங்க எல்லாருமே உங்களை வந்து ஒரு இவன் ஒரு தேவையில்லாமல் எதையாவது உரண்டல் இருக்கிறவன் அப்படிங்கிற முத்திரை உங்களுக்கு குத்துவாங்க. அந்த இடம் இது நீங்கள் வந்து ஒரு சமூக விளக்கத்துக்கு உள்ளாவீங்க அப்படிங்கிறத அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுக்கு அது நிகழ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பல பேர் வந்து நாம் தமிழர் வந்து வெளிநாடுகளில் வேலை பார்த்துட்டு அங்கே இருந்தப்ப இங்கே இருக்கிறவங்கள பயங்கரமான விமர்சனங்கள்லாம் பண்ணிட்டு தவறான விமர்சனங்கள்லாம் பண்ணி அது அவதூறு வழக்குகளெல்லாம் ஃபைல் ஆன பிறகு ஏர்போர்ட்டில் கைதாகிறதெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் செய்திகளாக பார்த்துருக்கோம்.
ம்
அப்போ seeman மேடையில் பேசுகிறாரு, சாட்டை துரைமுருகன் பாட்டு பாடுறாரு, பேசுகிறாரு அப்படிங்கிறதுக்காக நீங்களும் அதே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இப்படி தான் பல சிக்கல்களில் மாட்டுவீங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஃபேசிஸ்டுக்குள்ள எல்லா குணங்களும் இதில் தெரியுது. நம்ம வந்து ஆர்எஸ்எஸ்ல என்ன பார்க்குறோமோ அதை அப்படியே சீமான்ட்டையும் பார்க்குறோம். பொது வெளியில் அளவுக்கு அதிகமான அவதூறுகளையும் விமர்சனங்களையும் முன்வைக்கிறது, அப்புறம் தனியாக போய் தூது போய் மன்னிப்பு கேட்கறது, அப்புறம் வெளியே வந்து நான் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அந்த கைப்புலத்தனமான விஷயங்களை வந்து அவர் தொடர்ச்சியாக அவர் பண்ணுறாரு. இந்த நாடகங்கள்லாம் அந்த கட்சியில் இருக்கிற அவங்களுக்கு புரியலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இவர் ஏதோ வராது வந்த மாமணி எதையோ மாற்ற போகிறாரு அப்படின்னு அவங்க இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இவரை நம்பி இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு அரசியல் ரீதியான கருத்துக்கள் நீங்கள் முன்வைக்கிறீங்கன்னா நீ என்ன கருத்தை முன்வைக்கிற, உனக்கு எதிரில் இருக்கிறவங்க என்ன கருத்தை முன்வைக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த இது இந்த இந்த உரையாடல் அரசியல் உள்ள இருக்குதா, இதில் நமக்குன்னு ஒரு அரசியல் பேசுகிறோமா, அந்த எல்லைக்குள்ளே இருக்கிறோமா, வரம்பு மீறி போகிறோமா அப்படிங்கிற சுய அறிவு வந்து உங்களுக்கு இருக்கணும்.
ம்.
அது எதுவுமே இல்லாமல் இப்படி தூண்டப்படக்கூடிய மொத்தமாக இந்த ஃபேக் ஐடிகளை வச்சு அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய கேரக்டர் இருக்குல்ல, அது ஆர்எஸ்எஸ் கிட்ட இருக்குது, நாம் தமிழர்கிட்ட இருக்குது. இந்த தன்மையில் இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு சுய அறிவு இல்லாதவர்களா, சுயமாக சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லாதவர்களா இருக்கிறதும் இதில் வந்து இது மூலமாக வெளிப்படுது. அதான் நம்ம அதை அப்படியே நம்ம விஜய் ரசிகர்கள்ட்டையும் நம்ம அதை பார்க்குறோம்.
ம். ம். ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் எல்லாரையும் பிடிச்சி யார் என்னன்னே தெரியாது, சம்பந்தம் இல்லாமல் விமர்சனங்களை முன்வைக்கிற வேலையெல்லாம் அவங்களும் பார்க்குறாங்க. அப்போ இந்த இடம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆபத்தான அரசியல் வெளியே உருவாக்குது. இங்கே தமிழ்நாட்டுடைய அரசியல் மரபு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை விட காத்திரமான விவாதங்கள்லாம் நடந்திருக்கு, இதை விட அதிகமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அவர் அவங்க அவங்க பத்திரிகையில் எழுதுனா இவங்க இவங்க பத்திரிகையில் எழுதுவாங்க, மாறி மாறி அது இப்படி எழுதப்பட்டிருந்துச்சு நாங்கள் இதுக்கு பதில் சொல்கிறோம் இப்படிங்கிற உரையாடல் தான் வந்து அரசியல் வெளியில் இதுக்கு முன்னாடிலாம் நடந்திருக்கு. இதை தாண்டி ஒரு தலைமையே இப்படி அவதூறுகளை பேசுறது, பொய்யா பேசுறது அப்படிங்கிறது ரெண்டே பேர் தான். ஒன்று அண்ணாமலை பண்ணுறாரு, இன்னொன்று seeman பண்ணுறாரு. இந்த ரெண்டு பொய்களின் வழியாக கட்டமைக்கக்கூடிய அரசியல் எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி சிக்கலில் தான் மாட்டும் அப்படிங்கிறதான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே. seeman வந்து வெளியே வந்து புலி மாதிரி பேசுவார், ஆனால் அவர் உள்ளுக்குள்ள எலிதான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்றாரு வருண்குமார் அவர்கள்.
ம் ம்
இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இவருக்கு முன்னாடி ஒரு அதிகார வர்க்கமே அவருக்கு வந்து பேக்கப்பா இருக்குது, அந்த தைரியத்தில் தான் இப்படி varunkumar ips அவர்கள் வெளியே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
ம் ம்
இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பியூரோக்ராட்ஸாக இருக்கிறவங்க இப்படி ஊடக வெளிச்சத்தில் வந்து பேசுறது சரியா இருக்குமா அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இப்போ வந்து அவர் வந்து அரசியல் ரீதியான கருத்துக்களை முன்வைக்கலை.
ம்.
நாம் தமிழர் பேசக்கூடிய விஷயங்கள் தவறு, இது ஒரு தப்பான அரசியல் அப்படின்னு varunkumar ips பேசலை. அவர் ஒரு அரசு அதிகாரியாக இருக்கார். ஆனால் அவரை வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒரு அரசு அதிகாரியை, அவருடைய குடும்பத்தினரை, அவருடைய குழந்தைகளை பொது வெளிகளில் நீங்கள் வந்து அவமானப்படுத்துறீங்க, அவதூறு பரப்புறீங்க, அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏதோ சிக்கல் இருக்கதா நீங்கள் ஒரு கதை எழுதுறீங்க, இப்படி பல விஷயங்களை பண்ணுறப்ப அவர் யாராக இருந்தாலும் அவர் வந்து தன் மீது தாக்குதல் நிகழ்கிற பொழுது அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறது அப்படிங்கிறது வந்து இயல்பாக எல்லா மனிதர்களும் பண்ணக்கூடியது.
ம்.
இதுக்கு அவங்கள நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வியை ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் யார் யார் எல்லார் மீதும் இந்த மாதிரி அவதூறுகளை வீசியிருக்கோம்.
ம். ம்.
அண்ணாவை தெலுங்கரணும், பெரியாரை திட்டினோம், எப்படி பல தலைவர்கள், பெரிய பெரிய தலைவர்களே நாங்கள் திட்டியிருக்கோம். அன்னைக்கு அவங்க எல்லாம் அது சம்மந்தமாக கூட யாரும் எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கல. இவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறதுனால எடுக்கிறார் அப்படிங்கிறாங்களே. யாராவது ஒருத்தர் பூனைக்கு மடி கட்டுவாங்க.
ம்.
இப்போ நாம் தமிழர் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பல இடங்கள்ல அவங்க பேசுகிறப்ப அவங்களுடைய அதீத வெறுப்பு பிரச்சாரத்தால் பொதுமக்களே கடுப்பாகிறாங்க. தருமபுரியில் வந்து ஒருத்தர் மேடையிலே ஏறி தாக்குனதை கூட பார்த்தோம்.
ம். ம்.
அப்போ நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீமாக பேசுகிறப்ப எல்லாரும் உங்களை பார்த்து விலகியே போக மாட்டாங்க. இந்த ரஜினி முருகன் படத்தில் வந்து ஒரு டயலாக் வரும், 50 ரூபா கொடுத்து அம்மனமாக நடக்க சொன்னால் அவன் நடந்து போவான், நாம் அவன் கூட எதுக்குப்பா வம்பு அப்படின்னு ராஜ்கிரண் வந்து சிவகார்த்திகேயனை பார்த்து பேசுவார். அந்த மாதிரியான ஆட்களாக அது நாம் தமிழரும் சரி அண்ணாமலையும் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் கவனங்கள் நம்ம மீது இருக்கணுங்கிறதுக்காக இயங்கக்கூடிய இந்த ஃபேசிஸ்ட் கேரக்டர் உடையவங்களா இவங்க இருக்கிறதுனால இவங்க யார் மீதெல்லாம் விமர்சனம் வைக்கிறாங்களோ அவங்க பெரும்பாலும் ஒரு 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 அரசியல் கருத்தின் கீழே இயங்கக்கூடியவங்களா இருக்கிறதுனால அவங்களும் இவங்களை பார்த்து இவங்கிட்ட போய் நம்ம என்ன சண்டை போடுறது, இவனுக்கு இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க அப்படின்னு அவங்க நிறைய பேர் விலகி போகிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இவர் நேரடியாக இவர் அரசியல் ரீதியாக சீமானோடு மோதுறவர் கிடையாது.
ம்.
இப்போ மற்ற எல்லாருமே இப்போ அவங்க வந்து பல தோழர்கள் குறித்து அவங்க அவதூறுகள் பரப்புறாங்க. இப்போ வந்து மதுவதினி தோழர் இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களே தெலுங்கு அவங்க பேரை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்லாம் அவங்க போடுறாங்க.
ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க கிட்ட போய் அவன் ஆதாயத்துக்காக Seeman பேசுகிறாரு, இவங்க எல்லாம் அறிவு இல்லாமல் பேசுகிறாங்க. இவங்க கிட்ட போய் நம்ம வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய பகுத்தறிவு பிரச்சாரத்தை, திராவிட இயக்க கொள்கை பிரச்சாரங்களை அவங்க பண்ணிட்டு போகிறாங்கன்னு வைங்களேன். அப்படிதான் எல்லாரும் வந்து இவங்களை பார்த்து ஒரு பைத்தியக்காரன் எப்படி பேச முடியும் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இவர் தனிப்பட்ட முறையில், ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சார நோக்கம் இருக்குது, நீண்ட காலமாக அவங்க பகுத்தறிவு பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. இவர் தனிப்பட்ட முறையில் ஒரு அரசு அதிகாரியாக இருக்கார், இவருக்கு எந்த அரசியல் நோக்கங்களும் கிடையாது. இவரையும் இவங்க வந்து அரசியல் வட்டத்துக்குள்ளே, அவர் அரசியல் வட்ட உங்க மீது நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, உங்க மீது வழக்கு பதிவாகுது, ஒரு அதிகாரியாக அவர் நடவடிக்கை எடுக்கிறார். இப்போ அரசு அதிகாரிகள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாமே சரி அப்படின்னு நம்ம பேச போகிறதில்ல.
ம். ம். ம்.
பல இடங்கள்ல அரசு அதிகாரிகள் எல்லாம் இருக்கிற பொழுது ஜனநாயக சக்திகள் எல்லாருமே எதிர்த்து தான் குரல் கொடுக்க போகிறாங்க. அது நம்ம எல்லாருமே அதை பண்ண தான் போகிறோம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு அரசு அதிகாரி எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு நீங்கள் அவங்க குடும்பத்தை இழுக்கிறீங்க.
ம். ம்.
இப்போ அந்த குடும்பத்தை இழுத்து நீங்கள் பேசுகிற பொழுது தனிப்பட்ட முறையில் ஒரு பாதிப்புக்குள்ளாகிறார்.
ம்.
ஒரு அவருக்கு சட்டம் தெரியும், சட்டத்தில் இது தப்புன்னு தெரியும், இந்த தப்பை இவங்க பண்ணுறாங்க, நாம் அது பாதிக்கப்பட்டவராக அவர் வர்றார். இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை ஒருத்தர் வெட்ட போறாருன்னு வைங்களேன், அவர் பதிலுக்கு ஒரு தற்காப்பு நடவடிக்கையில் ஈடுபடுறாரு. அவர் பியூரோக்ராட்டுங்கிறதுனால தற்காப்பு நடவடிக்கையில் ஈடுபடுறாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
இல்ல.
தனக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது, ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு தீர்வு வேணும், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ட்டு போறார். அந்த இடத்துல அவர் வர்றதுனால நாங்கள் இதுக்கு முன்னாடி பேசின யாருமே பேசலை, நீ இப்போ எப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க கேட்குறாங்க.
ம் ம்
அதனால தான் நீ வா போ அப்படிங்கிற டோன்லாம் அவங்க அவ்வளோ ஒருமையில் பேசுகிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடியுமே பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் குறித்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் பெரிய அளவில் அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க, வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
இப்போ நீங்கள் இதே டயலாக்கு நீங்கள் எவ்வளவு நாள் பதவியில் இருந்துருவேன், இந்த ஆட்சி முடிஞ்சால் நாங்கள் தான் வருவோம்னா எல்லா தலைவர்களும் பேசுகிறதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குறோம். அது எல்லாமே அந்த அவர்கள் இவங்க ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுவாங்க, அவங்க ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க, அந்த இடத்துல வரக்கூடியது. ஆனால் இவங்க மட்டும்தான் ட்ரோல் ஆர்மியாக மாறுறாங்க. இந்த ட்ரோல் ஆர்மி எங்கே வரைக்கும் போகுது அப்படின்னா அவங்க குடும்பம் வரைக்கும் போகுது.
ம் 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 புல்லிங் அருமையாக போகுது.
ஆமாம், புல்லிங் ஆர்மியாக போகுது. இந்த இடம் அப்படிங்கிறது ஆபத்தானது, அரசியல் வெளிக்கே ஆபத்தானது.
ம் ம் ம்
அப்படி இருக்கிறது. இப்போ பல இப்போ ஜெயிலர்ல இருந்து நாங்கள் கலைஞரை கைது பண்ணி சிறையில் இருந்தப்ப சிறையில் இருந்த ஜெயிலர் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு, எப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு.
ம் ம்
அப்போ இந்த மாதிரியான நடவடிக்கைகள் அரசியல் ரீதியாக பல இடங்கள்ல நடந்திருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் அரசியல், அரசு, நிர்வாகம் இது எல்லாத்தையும் தாண்டி குடும்பத்தை வரைக்கும் போகிறப்ப யாராக இருந்தாலும் வருவாங்க.
ம் ம்
இதுக்கு முன்னாடி உள்ளவங்க விலகி போனதுனால இவர் வரக்கூடாது, இவர் வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி வைக்கிறதே ஒரு இது வந்து இதுவும் ஒரு அறிவற்ற தன்மையில் நடக்கக்கூடிய பிரச்சாரமாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. இந்த சைடு மணிப்பூர்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது, அதே சமயம் பார்க்கும்போது நேற்று மணிப்பூரோட முதலமைச்சரான biren singh அவர்கள் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கடந்த 1.5 வருஷமா இங்கே வந்துட்டு சொல்லனா துயரங்கள் நடந்திருக்குது, இந்த பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லலை, ஆனால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மறப்போம் மன்னிப்போம், இனிமேல் 2025 புதுசாக நம்ம அணுகுவோம், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அவர் தன்னுடைய தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்கறாருன்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை சமாளிக்கிறதுக்காக பேசுறான்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அவருடைய தப்பை உணர்ந்துலாம் அவர் வந்து மன்னிப்பு கேட்கல. இது வந்து ஒரு நியூ இயராக ஒரு புது செய்தியாக சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அடிப்படையில் manipur அப்படிங்கிறது அது பாஜக ஆளக்கூடிய மாநிலம். இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக கடந்த 5 வருஷம் இருந்த அமித்ஷாவுடைய தோல்வி இது. இதுக்கு வந்து முதல்ல வந்து பொறுப்பேற்று பதவி விலகி மன்னிப்பு கேட்க வேண்டிய நபரே வந்து அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் தான்.
ம்
இங்கே ஒரு மாநில அரசு இருக்குது. அந்த மாநில அரசை மீறி 1.5 வருஷமாக அங்கே வந்து கலவரம் நடக்குது. ஆரம்பத்தில் இந்த கலவரங்களுக்கு எல்லா வகையிலும் அந்த மாநில அரசு ஆதரவாக இருந்திருக்கு. இந்த குக்கி மெய்த்தி இந்த மோதல்கள் வரக்கூடிய அந்த ஸ்டார்டிங்லேயே இது இப்போ தமிழ்நாட்டில் முதற்கொண்டு பாஜக ஆதரவாளர்கள் என்ன பேசுனாங்க, இது வந்து போதைக்கு எதிரான போராட்டம், மணிப்பூரில் வந்து இங்கே நிறைய போதைப் பொருள் வரக்கூடிய இந்த போதை கடத்தலுக்கு எதிரான இந்த விஷயத்தை தான் இவங்கெல்லாம் அப்படி ஊதி பெருசாக்குறாங்க.
ம் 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 குறிப்பாக மலையில தான் கஞ்சா செடியை பயிர்க்கிறாங்க அப்படின்னு
மலையில தான் கஞ்சா செடி வளருது, அதை கடத்துறாங்கிற வரைக்கும் இவங்க வந்து பேசுனாங்கல்ல.
ம் ம்
இவங்க எல்லாருமே இந்த அங்கே இழந்த அந்த உயிரிழப்புக்கு பொறுப்பாளிகள்.
ம்
தமிழ்நாட்டிலேருந்து பேட்டி கொடுத்தவங்கள ஆரம்பித்து அது அமித்ஷாவிலிருந்து இவர் manipur சீஃப் மினிஸ்டர் வரைக்கும். ஆனால் ஆரம்பத்தில் அதை ஊக்குவிச்சது நீங்கள்.
ம்
உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய குக்கி எம்எல்ஏக்களே சொன்னாங்க, இங்கே தப்பு நடக்குது, கொலைகள் நடக்குது, எங்களை வந்து அழித்தொழிப்பு பண்ண பார்க்குறாங்க, மொத்தமாக அழிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு காதே கேட்கல. பல ஆடியோ டேப்பே வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு.
ம்.
இவர் வந்து இந்த குக்கிகளுக்கு எதிரான இன அழிப்பை வந்து manipur பாஜக அரசே வந்து ஆதரிச்சுது அப்படின்னு. அந்த மெய்த்தி அமைப்பு அப்படிங்கிறது RSS பாஜக பின்னணி உள்ளவர்களால் நடத்தப்படுது அப்படிங்கிறது இந்த கலவரங்கள் ஆரம்பித்த புதுசுலேயே, மே மாதம் ஆரம்பிக்குது, கிட்டத்தட்ட ஆகஸ்ட் செப்டம்பர்லேயே அந்த விவாதங்கள்லாம் இந்தியா முழுக்க பல ஜனநாயக சக்திகளால் பேசப்பட்டுருச்சு.
ம். ம்.
அந்த அரம்பாய் தெங்கோல்ல இருந்து இது எல்லாமே ஒரு வகையான RSS நெட்வொர்க்காக இருக்குது.
ம்.
அங்கே இவ்வளவு ஆயுதங்கள் வந்து ஆயுத கிடங்குகள்ல இருந்து வெளியே போயிருக்குது, கடத்தப்பட்டதா புகார்கள் வந்திருக்குது, இவங்களே திறந்து விட்டுருக்காங்க. ஆயுதப்படைகளும் மெய்த்திகளும் சேர்ந்து வந்து குக்கிகளை அழிக்கிறாங்க. இது எல்லாமே பாஜக எம்எல்ஏக்களே பேசிட்டாங்க.
ம்.
பாஜக அப்போ இந்தியா முழுக்க நடந்த இந்த 1.5 வருஷத்துல நடந்த எல்லா விவாதங்கள்லையும் அவங்க மீதான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுருச்சு. இதை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு பிரதமரா modi என்ன பண்ணாரு, ஒரு உள்துறை அமைச்சரா அமித்ஷா என்ன பண்ணாரு, நான் ஒரு முதலமைச்சரா இவர் என்ன பண்ணாரு, இவங்க எல்லாருமே ஊக்குவிச்சாங்க. இந்த படுகொலைகள் நியாயம் அப்படிங்கிறத தான் அந்த போதைக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிற டேக்ல பிரச்சாரம் பண்ண ரங்கராஜ் பாண்டே வரைக்கும் இவங்க எல்லாருமே குக்கிகளை அழித்தொழிப்பதை ஆதரிச்சாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய கலவரம், அந்த ஊருடைய மொத்த அமைதி இழப்பு, அதாவது மெய்த்திகளுக்கும் குக்கிகளுக்கும் இடையில சில முரண்பாடுகள் இருக்கு, அது காலங்காலமாக இருக்கு.
ம்.
இந்த நார்த் ஈஸ்ட் பகுதிகளில் பல பழங்குடிகளுக்கு இடையில இந்த மாதிரியான முரண்பாடுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் அது இத்தனை பெரிய வன்முறைகளாக, கொலைகளாக, பாலியல் வல்லுறவுகளாக மாற்றப்படலை, மாறலை அப்படிங்கிறதுக்கான காரணம் அது அவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன மோதல்களாக இருந்துச்சு.
ம். ம். கண்டிப்பா.
இதுல நேரடியாக அரம்பாய் தங்கோல் மாதிரி RSS பின்னணி உடைய அமைப்பு, ஒரு பாஜக அரசு, அதற்கு ஆதரவான கேம்பெயின், இதெல்லாம் நிகழ்கிற பொழுதுதான் அது படுகொலைகளா மாறுது. நமக்கு ஆதரவு அப்போ அவங்களுக்கே தெரியுமில்ல, நமக்கு ஆதரவாக இந்தியா முழுக்க ஆட்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே ரங்கராஜ் பாண்டே பேசுறாரு, எல்லா இடத்துலையும் நடக்குது, அமித்ஷாவிலிருந்து. அப்போ அந்த இடம் தான் இதை வந்து மேலும் மேலும் ஊக்குவிக்குது. அப்போ இருக்கக்கூடிய ஒரு சின்ன முரண்பாடுல ஒரு அரசு ஆதரவு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அவங்க அத்துமீறுறாங்க.
ம்.
கும்பல் மனப்பான்மையா வருகிற பொழுது ஆளுக்கு நாலு வன்முறை பண்ணுவான்.
ம்.
அப்போ அது வந்து ஒரு பெரிய இன அழிப்பை நோக்கி நகருது. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணமே பாஜகவும் அமித்ஷாவும் biren singh இவங்க எல்லாரும் தான். இன்னைக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க இந்த அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல.
ம்.
இப்போ வந்து நம்ம இப்போ காஷ்மீரை மூணா உடைச்சதை ஒரு சாதனையா அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருந்து சாதித்தார் அப்படிங்கிறாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய RN Ravi கூட வந்து நார்த் ஈஸ்டில் நாகாவில் உள்ள ஆயுத கலாச்சாரத்தை ஒழித்தவர் அப்படின்லாம் இன்னைக்கு ஒன்று எவனாவது ரெண்டு பேர் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கான்.
ம்.
இவங்க எப்படி பல வகையில் அஜித் தோவல் வந்து இந்தியாவையே பாதுகாக்க வந்தவர், அவர் ஆயுத குழுக்களை எல்லாத்தையும் அமைதிப்படுத்தி இந்தியாவை, அதுவும் வடகிழக்கு பகுதிகளை அவர் தான் பாதுகாத்தாரு அப்படின்லாம் பல கட்டுரைகள் எழுதி தள்ளுறாங்க.
ம்.
இவங்க எல்லாருமே பொறுப்புல இருக்காங்க.
அஜித் தோவால் பொறுப்பில் இருக்கிறாரு, அமித்ஷா இருக்கிறாரு, biren singh இருக்கிறாரு, எல்லாருமே இருக்கிறப்ப எப்படி வந்து இவ்வளோ பெரிய கலவரங்கள் நடந்துச்சு? உங்கள் ஆதரவாளர்களாலேயே குற்றம் சாட்டப்பட்டீங்களே, அப்போ இந்த இடத்துக்குலாம் யார் பதில் சொல்லுவா? அடிப்படையில் மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு பிரச்சனைக்கான தீர்வே கிடையாது. அது வந்து seeman பேசுறதா இருக்கட்டும், இல்லை biren singh பேசுறதா இருக்கட்டும், RSS பாஜக காரங்க பேசுறாரு, நடந்ததுக்கு என்ன விளைவு?
ம் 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 ம்
இப்போ நீங்கள் வந்து இப்போ சீமானே எடுத்துக்குவோம். நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு இளம் தலைமுறையை ஒரு சோம்பியாக மாற்றி வச்சிருக்கீங்க. அவன் அறிவே இல்லாமல் நீங்கள் யாரை திட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எதிராக கண்ட வார்த்தைகளை, நாகரிகம் இல்லாமல், அறம் இல்லாமல், பல கொச்சையான விஷயங்கள்ல சட்ட விதிகளை மீறி குழந்தைகளை அபியூஸ் பண்ணுற அளவுக்கான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுகிறாங்கல்ல.
ம்
ஆனால் தமிழ் அறம்னு நீ பேசுகிற, அப்போ இவ்வளோ பெரிய அளவில் ஒரு மன நோயாளிகளை உருவாக்கி விட்டுருக்க, அதுக்கு தீர்வு சொல்லணும். நீ தனியாக போய் வருண் ஐபிஎஸ்ஸை பார்க்குறதில்ல.
ம்
அதே மாதிரி தான் பிரயான் சிங்கும். நீங்கள் நடந்த இந்த பெரிய இன அழிப்புக்கு நீங்கள் பொறுப்பு. இந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இதுக்கப்புறம் அங்கே இன அழிப்பு நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இந்த படுகொலைகளை ஈடுபட்டவங்களுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுக்க போறீங்க?
ம்
இவ்வளோ பெரிய பாதிப்பை சந்தித்த அந்த குக்கி இன மக்களுக்கு நீங்கள் என்ன இழப்பீடாக என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பேசுறது தான் முக்கியம்.
ம்
அப்போ இதை எதையுமே பேசாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீடு, குற்றவாளிகளுக்கான தண்டனை, அரசு நிர்வாகத்துடைய பொறுப்பேற்பு, இது எதுவுமே இல்லாமல் மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறது அடிப்படையில் ஒரு பூசி முழுகிட்டு மீண்டும் மீண்டும் இந்த கொலைகளையும் கலவரங்களையும் ஊக்குவிக்கிறதுக்கான இன்னொரு வழிமுறை தான் அது.
இல்ல, அதே காயத்தெல்லாம் இருக்க வேணாம், மறப்போம் மன்னிப்போம், அதை கடந்து போவோம் அப்படின்னு சொல்றாருல.
அதை காயப்பட்டவன் சொல்லணும்.
ம் ம் ம்
காயப்பட்டவனுக்கு நீ மருந்து போடணும்ல. குக்கிகளுக்கு இதுக்கப்புறம் இது போல நடக்காது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன உத்தரவாதம் கொடுத்துருக்கீங்க?
ம்
அவங்க அவங்களுக்குன்னு சில உரிமைகள், நில உரிமைகள் கேட்குறாங்கல்ல, அதை நீங்கள் வந்து எப்போ உறுதிப்படுத்த போறீங்க?
ம்
நீங்கள் வந்து மெய்த்திய பழங்குடியாக்கி அப்புறம் அவங்கள கொண்டு போய் குக்கி இடங்கள்ல இருக்கிற இடங்களையும் வாங்க வச்சு அப்புறம் அதில் கொண்டு போய் ரிசார்ட்டை ஓப்பன் பண்ணி கடைசியாக இப்போ வந்து காஷ்மீரை மூணாக உடச்சி என்ன பண்ணீங்க? அங்கே லித்தியம் இருக்குது, லித்தியம் கிரிட்டிக்கல் மினரலு, அதை எடுக்கிறதுக்கு காஷ்மீரை மூணாக உடைக்கிறீங்க, அங்கே லித்தியம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது.
ம் ம்
அப்புறம் லித்தியத்தை வந்து கிரிட்டிக்கல் மினரல்னு சொல்லி கிரிட்டிக்கல் மினரல் எடுக்கிறதுக்கு தனியாக ரிசொல்யூஷன் பாஸ் பண்ணுறீங்க. அப்புறம் இவர் போய் எலான் மாஸ்க்கு கூட இங்கே வந்து கிரிட்டிக்கல் மினரல் எடுக்கிறதுக்கு இந்தியாவுக்கு வாங்க அப்படின்னு modi கூப்பிடுறாரு. அப்போ கடைசியாக அங்கே வந்து எடுக்க போகிறது காஷ்மீருக்கு.
ம்
அந்த லித்தியத்தில் காஷ்மீருக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா.
அதே தான் நீங்கள் மணிப்பூர்லேயும் பண்ண போகிறீங்க. இவங்களை பழங்குடியாக்குவீங்க, அப்புறம் குக்கி இடங்களை அவங்க வாங்குவாங்க, அங்கே இவங்க குடியேறுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க அதை வேறு தொழில்களுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் கடைசியாக அதானி வருவார், அங்கே ஒரு மினரல் இருக்குது நான் எடுக்க வர்றேன் அப்படின்னு. பாதிக்கப்பட்ட குக்கிகளுக்கு அவங்களுடைய நிலத்தையும் அவங்களுடைய பகுதியையும் வேற எந்த ஆக்கிரமிப்பும் இல்லாமல் அவங்க சுயமாக நிர்வகிச்சுக்கிறதுக்கான உரிமை கொடுக்கப்படுமா? அதுதான் இங்கே முக்கியமான கேள்வியாக இருக்குது.
இல்ல, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பகட்ட கலவரம் அப்படிங்கிறது மெய்ட்டிக்கு எஸ்டி அந்தஸ்தை கொடுக்கறது தான்.
ஆமாம்
அந்த இதை இந்த 2023 பாதியிலே வந்துட்டு உயர்நீதிமன்றம் கேன்சல் பண்ணிருச்சு.
ஆமாம்.
அப்பயே அந்த பிரச்சனை முடிஞ்சதாக தான் பார்க்கப்பட்டது. ஆனா அதுக்கப்புறமும் ஏன் வந்து மூண்டுகிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, ஆக்சுவலாக அவங்களுக்கு இது கொடுக்கப்படுவது எதிர்க்கப்படுது, அது பிரச்சனை முடிவுக்கு வருது.
ம் ம் ம்
அவங்க ஒரு பெரும்பான்மையாக இருக்காங்க, அவங்க ஒரு ஆளும் வர்க்கமாக இருக்காங்க.
அவங்க ஆர்எஸ்எஸோட நெருக்கமுடையவங்களா இருக்காங்க. இன்னொன்று குக்கிகள் அதிகமாக கிறிஸ்டின்ஸாக இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பயன்படுத்தி வச்சு இந்த கலவரம் தூண்டப்படுது.
ம்.
அப்போ இந்த கலவரம் தூண்டப்படுவதன் வழியாக அங்கே வந்து அந்த மெய்த்தி மேலாண்மை வந்து நிறுவப்படுது.
ம்.
அப்போ ஒரு கட்டத்தில் வந்து மணிப்பூரில் அமைதி நிலவணும் அப்படின்னா அவங்கள பழங்குடிகளாக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இவங்க திட்டம்.
ஓகே. ம். ம். ம்.
மெய்த்திகள் தொடர்ந்து குக்கிகளை தாக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய பழங்குடி அங்கீகாரம் ரத்தாகுனதுக்கு குக்கிகள் காரணம் அப்படின்னு கற்பிக்கப்படுது.
ம்.
இப்போ இந்த இடத்துக்கே அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா உங்களுக்கு மறுக்கப்படக்கூடிய உரிமைகள் இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் யாரோ ஒரு இனம் காரணம், ஏதோ ஒரு சாதி காரணம், ஏதோ ஒரு மொழி பேசுறது காரணம் அப்படின்னா அது இப்படி ஒரு கலவரத்தை தான் முடியும்.
கண்டிப்பா. ம். ம். ரைட்.
இந்த கலவரத்தை இப்போ பாஜக ஆர்எஸ்எஸ் இதுக்கு ஆதரவாக இருந்ததுனால கலவரம் நடக்குது. இறுதியாக அதை மெய்த்திகளுக்கு இடஒதுக்கீடு இது பழங்குடி அந்தஸ்து கொடுக்கறதன் மூலமாக இந்த கலவரத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு மனித உரிமை சிக்கலாக உலகம் முழுக்க பேசப்படுது.
ம்.
அதை எப்படி முடிவுக்கு கொண்டு வரேன்னு தெரியல. இந்த இடத்தை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா குக்கிகளுடைய நிலங்களை ஆக்கிரமிப்பதற்கான வாய்ப்புகளை மெய்த்திகளுக்கு உருவாக்கி கொடுத்து இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர்றதா, இல்லை குக்கிகளுக்கான உரிமைகளை நிலைநாட்டி இவங்களுக்கான இந்த பிரச்சனையை முடிவு பாதுகாப்பை நிலைநாட்டி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர்றதா, ரெண்டு வழிதான்.
ம்.
இப்போ இவர் வந்து மன்னிப்பு கேட்கிறவர் எந்த வழியை பின்பற்ற போறாரு அப்படிங்கிறத நமக்கு இதில் எதிர்காலத்தில் செயல்பாடுகளில் தெரிய போகுது. அடிப்படையில் காயம்பட்ட குக்கிகளுக்கு அவங்களுடைய உரிமைகளையும் பாதுகாப்பையும் நிலைநாட்டி இந்த பிரச்சனையை அவர் முடிவு கொண்டு வரணும். அதுதான் உண்மையான மன்னிப்பாகவும் இருக்க முடியும். இப்போ அதுக்கு அதே பிரச்சனை அப்படிதான் தமிழ்நாடு. இன்னைக்கு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து இதுக்கு ஒரு கேட்டு போடுறாருல, நீங்கள் மீண்டும் மீண்டும் மணிப்பூருக்கு பிறகாவது தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டு மக்களின் மீது, தமிழர்களின் மீது, தமிழ்நாட்டுடைய சமூக சூழல் குறித்து சீமானுக்கு அக்கறை இருந்திருக்குமே ஆனால் இந்த இனவாத வெறுப்பு பிரச்சாரத்தை அவர் நிறுத்தி இருக்கணும்.
ம்.
எப்போ மணிப்பூருக்கு பிறகாவது. அதுக்கு பிறகும் இவர் அதிகமாக இதை ஊக்குவிக்கிறார் அப்படின்னா இங்கே ஒரு மோதலை வந்து அவர் விரும்புகிறார். அதனால தான் ஈரோட்டுக்குள்ளே போய் அவர் ஜாதி மதம் இனமெல்லாம் ஈரோட்டு கிழக்குலேயே பேசுகிறார். மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து இந்த நாம் தமிழர் சோம்பிகள் இருக்குல்ல, இவன் கையில் வெப்பன் கிடைச்சா என்ன ஆகும்?
ம்.
இவன் 4 பேரை போய் இதுதான் மணிப்பூரில் நடந்துச்சு, அரசோட துணையோடு நடந்துகிட்டு இருக்கு.
அதுதான் Manipur நடந்துட்டு இருக்கு. அரசோட துணையோட நடந்துட்டு இருக்கு.
ஆனால் தமிழ்நாட்டுடைய சமூக சூழல் வன்முறை கலாச்சாரத்துக்கு உகந்ததில்லை அப்படிங்கிறதுனால இவங்களுடைய மொத்த வன்முறையும் வார்த்தைகளை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் இது வந்து அடிப்படையில் தமிழ்நாட்டுடைய சமூக சூழலுக்கும் அரசியல் சூழலுக்கும் அந்த நாம் தமிழர்கள் இருக்கக்கூடிய அந்த அப்பாவிகளுக்குமே ஆபத்தானது.
ரைட்.
இப்போ மெய்த்திகளும் இதில் பல பேர் உயிரிழக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையை இழக்கிறாங்க, சமூக சூழல் இழக்கிறாங்க.
கண்டிப்பா.
தமிழ்நாடு மாதிரி தொழில் வாய்ப்புகள் உள்ள ஒரு மாநிலத்தில் இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது அடிப்படை அமைதியவே குலைக்கும். அப்போ அந்த அந்த இடத்துல நீங்கள் நேரடியாக நீங்கள் வழக்குக்கு வந்து வரும் நிற்கிற இடத்துல இருந்தாவது இவர் திருந்தணும் அப்படிங்கிறது தான் உண்மையான பொது வருண்குமார்கிட்ட போய் தொழிலதிபரை வச்சு மன்னிப்பு கேட்கறது இல்லை. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, நானும் இனிமேல் பண்ணுறதை நிப்பாட்டிக்கிறேன், இவ்வளவு நாள் நம்ம பண்ணுனது தப்பு அப்படிங்கிறத அவர் பொது வழியில் கேட்கறது தான் இதுக்கு தீர்வாக இருக்க முடியும்.
ம். இறுதியாக biren singh மன்னிப்பு கேட்டாரு. எப்ப modi மன்னிப்பு கேட்க போறாரு? modi வந்துட்டு manipur வழியாக தான் ஃப்ளைட் எல்லாம் பறந்து போறாரு.
ஆமாம்,
manipur ல இறங்கி பார்க்கறதுக்கு அவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை இப்போ மோடியுமே ஒரு ஃபெயிலியரான லீடர் அப்படிங்கிறதுக்கு manipur ஒரு முக்கியமான உதாரணம்.
ம்.
modi அவருடைய ஆட்சி காலத்திலேயே குஜராத்தில் இதை தான் பண்ணார். அவருடைய முழு ஆதரவோடு தான் அது நடந்துச்சு. இன்னைக்கு அவர் இந்தியாவே ஆளுறாரு, இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் நடக்குது. இப்போ 2014 எலெக்ஷன் அப்போ பாஜகவுடைய முக்கியமான கேம்பெயினை இந்தியாவை குஜராத் ஆக்குவோம் அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
அதை ஆக்கிறதுக்கான பல முயற்சிகளில் அவங்க ஈடுபடுறாங்க. அதனால தான் பல கலவரங்கள், பல கொலைகள், ஆட்டுக்கறி வச்சிருக்கான் மாட்டுக்கறி வச்சிருக்காங்க, ட்ரெயினில் டிஃபன் பாக்ஸை திறந்து கொலை பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே புகுந்து கொலை பண்ணுறாங்க, manipur இல் ஒரு பெரிய கலவரத்தை நடத்திட்டாங்க. இப்படி பல இடங்கள்ல அந்த கலவரங்களை வந்து modi இந்தியாவை குஜராத்தாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஒரு பகுதி தான். modi மன்னிப்பு கேட்டாலும் இது தீர்வுக்கு வராது. modi RSS அகற்றப்படாம இந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வராதே தவிர அவர் மன்னிப்பு கேட்டாலும் அவங்க இதை தான் பண்ண போறாங்க, இதை வேற வடிவத்தில் பண்ண போறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். ஓகே. பொறுத்து வந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி ஐயா.
நன்றி.